உங்கள் உயிர் உங்ககிட்ட எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அது எப்படி வந்தது, எப்படி செயல்படுதுங்கிறத உணர்ந்துக்கிட்டு, அதை எப்படி மாற்றலாம், எப்படி பெருக்கலாங்கிறத பார்த்து தவம் செய்தால் நாம் நல்லா இருக்கலாம். அப்போ முதல்ல நாம் தெரிஞ்சிட வேண்டியது நம்ம உயிரை பற்றி தான். முதல்ல உங்கள் உயிர் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்கள், உங்கள் உயிர் எங்கே இருக்குது?
ம். கண்ணில்.
அது எப்படி கண்ணில் இருக்கும்? கண்ணே இல்லாத குருடர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்போ அவங்களுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னு அர்த்தமா? கண்ணில் தான் உயிர் இருக்குன்னா குருடர்கள் எவ்வளோ பேர் வாழ்றாங்க, கண் இல்லாத எத்தனை பேர் இருக்கான்? அப்போ அவனுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னு அர்த்தமா? கண்ணே இல்லாவிட்டாலும் உயிர் இருக்குல்லவா, அவனும் வாழ்ந்துட்டு இருக்கான்ல. அப்போ உயிர் கண்ணில் இல்லை, சரிதானே? வேற ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
இப்படி சிந்திக்கிறது தான் அறிவு. யாரோ சொன்னா எதுலேயோ இருக்குது, எப்படியோ வந்ததுன்னு பேசக்கூடாது. நாம சிந்திக்கணும். கண்ணில் தான் உயிர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண் இல்லாதவன் எவ்வளோ பேர் வாழ்கிறான்? அப்போ கண் இல்லாட்டாலும் உயிர் வாழ்கிறான்னா அப்போ உயிர் இன்னொரு இடத்துல இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்போ அவன் உயிர் வாழ்கிறான்லவா, குருடனும் உயிர் வாழ்கிறான்ல, அப்போ அவனுக்கு வேற ஒரு இடத்துல தானே உயிர் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ கண்ணில் இல்லை, அந்த இன்னொரு இடம் எது?
ஆ.
இப்படி சிந்திக்கிறது தான் அறிவு. சொல்லுங்க, எங்க இருக்கு?
ம். தலை.
தலையில.
ஆ, தலையில் ம மையப்பகுதியில்.
ஏன் அங்க இருக்கும்?
சேஃபர் ஏரியா அப்படிங்கிற, பாதுகாப்பான இடம் அப்படிங்கிற மாதிரி.
ம் பாதுகாப்பான இடம் அதுன்னு சொல்றீங்க. ஏன் நம்ம உடம்புல வேற பாதுகாப்பான இடம் இல்லையா? நம்ம உடம்புல வேற எதுவும் முக்கியம் இல்லையா?
இல்லை, மூளைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால செயல்பாட்டுக்கு எல்லா செயல்பாட்டு.
அது ஏன் எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா தீர்க்கமாட்டு நம்ம சொல்லலாம், தீர்க்கமாக செயல்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே கண்ணில் இருக்குன்னு நீங்கள் கண்ணில் தான் இருக்கா, எப்படி இருக்குது, ஏன் அப்படிங்கிறது தெரியணும். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் தலையில் இருக்குங்கிறீங்க, தலையில ஏன் இருக்கணும்? ஏன் உடம்புல வேற எங்கேயும் இருக்கக்கூடாதா?
ஏன் அங்கே இருக்கும் இருக்கணும்? இப்படி கேள்விகள், அதாவது அப்படியா இப்படியா அதுவா இதுவா, இப்படி நாலு கேள்விகள் கேட்டால் தான் எது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட முடியும். அப்போ எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும், எப்படி இருக்கணும், இறைவன் எப்படி வச்சிருக்கிறான், இதுதான் அறிவு. அதாவது அப்படி இப்படின்னு அலசி ஆராயணும், நாலு கேள்விகள் கேட்கணும், அப்போ தான் ஆன்சர் கிடைக்கும். அதை எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? இப்போ வந்து நம்ம உயிர் நம்ம உடல்ல இருக்கு, உடல்ல இருக்கு அப்படிதானே?
ம்.
உயிர் தான் நமக்கு முக்கியமானது. உங்களுக்கு இப்போ உலக வாழ்க்கைக்கு தேவையானது என்னது? காசு பணங்கள் தான். அப்படிதானே? உங்கள் வீட்டில் பணத்தை எல்லாம் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க?
பீரோ
ஏன் பீரோவில் வச்சுருக்கீங்க? சும்மா வெளியில் வைக்க வேண்டியதுதானே.
பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு.
அப்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, உலக வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை பாதுகாப்பாட்டு வச்சிருக்கிறோம், அப்படிதானே? நம்ம வாழ்க்கைக்கே தேவையான உயிரை படைத்த இறைவன் பாதுகாப்பாக தானே வச்சிருப்பார்.
ம்.
இப்படி சிந்திக்கணும்.
ம்.
அப்பந்தான் கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம வா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையானது அவன் வாழ்றதே உயிர் வச்சு தான். அப்போ உயிர் தான் ஒருத்தனுக்கு முக்கியமானது. அப்போ வாழ்க்கைக்கு முக்கியமான உயிரை அதை படைச்ச இறைவன் முக்கியமான இடத்துல பத்திரமாட்டு தானே வச்சிருப்பார், அப்படிதானே? இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிந்திச்சு வந்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மு நம்ம உடம்புல உயிர் இருக்கு. நம்ம உடம்புல எது முக்கியமான இடமோ, எது பத்திரமான இடமோ அந்த இடத்துல நம்ம உயிர் இருக்கும். அசம் அசம்ஷன் தான் முதல்ல அப்படியே கண்டுபிடிக்கணும். இப்படி தான் இருக்குன்னு நம்ம இப்போ தெரியாது இல்லவா? அப்போ அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, இருக்கலாம், இப்படி தான் கொண்டு வரணும். அப்போ நம்ம உடம்புல முக்கியமான இடம் ஒன்றில் முக்கியமான இடத்துல பத்திரமா இறைவன் உயிரை வச்சிருப்பார், வச்சு தான் நம்மளை படைச்சிருப்பார். அப்போ நம்ம உடம்புல எது முக்கியமான இடம்னு முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த முக்கியமான இடத்துல உயிர் இருக்கும். அப்போ நம்ம உடம்புல எது முக்கியமான இடம்?
தலை.
ஏன் தலை முக்கியமானது?
ம், மூளை இந்த செயல்பாடெல்லாம் அங்கேருந்து தான் இதாகுது. அதனால்
மூளையே இல்லைன்னு இப்போ தானே சொன்னேன். யாருக்கு மூளை இருக்கு?
அதாவது அந்த செயல்பாடு தான் இல்லை, பட்
மூளையே செயல்படல, அடுத்தவன் சொன்னதை கேட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அது
அப்புறம் அந்த இடத்துல இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன?
உங்களுக்கு அறிவு இருக்கா சொல்லுங்க? இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணி தரேன். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அது
இந்த உலகத்தில் உள்ள எழுநூத்தி இருபது கோடி மக்களுக்கும் அறிவு கிடையாது. யார் ஆத்ம ஞானத்துக்கு வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அறிவு ஒவ்வொரு பர்சண்டாக துலங்க ஆரம்பிக்குது. இப்போ இது பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தது தானே நீங்கள் வச்சுருக்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் யாருன்னா ஒரு கம்ப்யூட்டர்.
ம்.
உங்களை எதோடு கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டரோடு கம்பேர் பண்ணலாம். இப்போ கடையில் போய் ஒரு புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிட்டு வரீங்க, அது எப்படி ஒர்க் பண்ணும்?
நம்ம என்ன இது பண்ணுறோமோ அதை வச்சு பண்ணுறோம்.
வாங்கின உடனே கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணிடுமா?
இல்லைங்க, சாஃப்ட் சாஃப்ட்வேர் இதெல்லாம் போட்டு இன்ஸ்டால் பண்ணணும்.
முதல்ல என்ன பண்ணணும்? முதல்ல என்ன பண்ணணும்?
கம்ப்யூட்டர் வாங்குறதும் நம்ம அந்த சிபியூ வச்சு கனெக்ட் பண்ணுவோம். எல்லாம்
அதுக்கும் முன்னாடி என்ன பண்ணணும்?
நம்ம என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம்.
அதுக்கும் முன்னாடி
பணம் வேணும்.
முதல்ல பவர் கனெக்ட் பண்ணணும். நீங்கள் வேற என்னவான்னு செய்ய முடியுமா? முதல்ல பவர் கொடுக்கணும் இல்லவா?
எது? ஆமாம்.
ஃபஸ்ட்டு மின்சாரம் வேணும், அதுதான் உயிர். கம்ப்யூட்டருக்கு உயிர் என்னன்னா பவர்.
ம். ஓகே.
பவர் இல்லாட்டா கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுமா?
ம்.
முதல்ல தேவை பவர், உயிர். அதுக்கு பிறகு நீங்கள் என்னத்தை என்னெல்லாம் அங்கே போடுறீங்களோ, எதெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ அதை தான் அது கக்கிக்கிட்டு இருக்கு.
ம். சரி.
அவ்வளோதானே?
ம்.
நீங்களும் அப்படி தானே? பிறந்ததுலேருந்து உங்கள் அப்பா அம்மா அண்ணன் தம்பி பல வாத்தியார்கள் உலகத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் ஃபீட் பண்ணியிருக்காங்களோ அதை தானே நீங்கள் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம்.
அப்போ கம்ப்யூட்டருக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? அதுக்கு உயிர் மின்சாரம், உங்களுக்கு உயிர் இறைவன் கொடுத்துருக்குறான். யார் யாரெல்லாமோ நம்ம ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் அதுக்கு கிடைக்குது. உங்களுக்கு யார் யாரெல்லாமோ ஃபீட் பண்ணி வச்சுருக்காங்களோ அதுதான் நீங்களும் பேசுகிறீங்க, வாழ்கிறீங்க.
ம்.
கம்ப்யூட்டருக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு ஜடப்பொருள் மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ யாருக்கு அறிவு இருக்குது? ஒரு பயலுக்கும் அறிவு கிடையாது. இதை முதல்ல ஒத்துக்கிட்டாதான் அவனுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு அறிவு இல்லைங்கிறத நான் முதல்ல ஒத்துக்கிடணும்.
ம்.
அப்போ அறிவை பெருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ம்.
புரியுதா?
ம்.
என்கிட்ட வந்து பணம் இல்லை, அப்போ நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம்.
ஆ.
என்கிட்ட அறிவு இல்லை, அடுத்தவங்க சொன்னதான் எனக்கு தெரியுது, அப்போ எனக்கு அறிவு தொடங்கணும்னா நான் என்ன செய்யணும்? இதுதான் வழி. உங்களுக்கு அறிவு இருக்கான்னு ஒருத்தனை கேட்டதுன்னா கோபம் வந்துடும்.
அவன் முட்டாள்னு அர்த்தம். யார் கோவப்படுவாங்க? இல்லாதவன் தானே கோவப்படுவான். அப்படி பாருங்க, எதையுமே சிந்திச்சு பாருங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நமக்கு உயிர் வந்து இறைவன் வந்து பத்திரமான இடத்துல பத்திரமா வச்சிருக்கார், முக்கியமான இடத்துல வச்சிருக்கார். அப்போ நம்ம உடம்புல எது முக்கியமான இடம்னு முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல உயிர் இருக்கும்னு சொல்லலாம். அப்போ நம்ம உடம்புல முக்கியமான இடம்ங்கிறது தலை. அது எப்படி தலை முக்கியமான இடம்னு சொல்லலாம்? ஏன் ஹார்ட் முக்கியம் இல்லையா? கிட்னி முக்கியம் இல்லையா? கை கால் முக்கியம் இல்லையா? நீங்க எதால வாழ்கிறீங்க?
சுவாசிக்கிறேன், மூக்கு, பிராணன் பிராணன் அப்புறம் பார்வை, அந்த ஐம்புலன்களில்
ம் மூக்கு மட்டும்தானா? ஐம்புலங்களும் எங்க இருக்கு?
தலையில்.
அப்போ தலை தான் முக்கியம்.
ம்.
ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா ஏன் எதுக்குன்னு சொல்லணும், மொட்டையா சொல்லக்கூடாது.
ம்.
அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம தலை தான் முக்கியம். ஏன் முக்கியம்? நம்ம வாழ்றதே தலையால தான் வாழ்கிறோம். கண்ணால பார்க்குறோம், மூக்கால சுவாசிக்கிறோம், காதால கேட்குறோம், மூளையால சிந்திக்கிறோம். முழுமதையும் மூளை செயல்படலை, அஞ்சு பர்சன்ட் செயல்படுது.
செயல்படுது.
மற்றவங்க சொன்னதை டெவலப் பண்ணி நம்ம வாழ்கிறோம்.
ஆமாம்.
அஞ்சு பர்சன்ட் செயல்படுது. வாயால் பேசுகிறோம், சாப்பிட்றோம். ஆக ஐந்து புலன்கள் தான் நம்ம வாழ்க்கை. ஒரு மனிதன் எதால வாழ்கிறான்னா ஐந்து புலன்களால் வாழ்கிறான். இந்த ஐந்து புலன்களும் இருக்கக்கூடிய இடம் தலையில. இதுக்கு கீழே எங்கேயாவது இருக்கா?
இல்லை.
ஐந்து புலன்களும் தலையில தான் இருக்கு. அதனாலதான் தலை முக்கியம்.
ம்.
தலை ஏன் முக்கியம் அப்படின்னா ஐந்து புலன்களும், ஒரு மனிதன் வாழக்கூடிய ஐந்து புலன்களும், வாழ வைக்கக்கூடிய ஐந்து புலன்களும் இருக்கிறது தலை. அதனால தலை முக்கியம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இதை தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் தலை முக்கியம்னா இப்படி இருக்குது, இதுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அதனால இது முக்கியம். அப்போ எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொன்னா, அப்போ இந்த சிரசு, இந்த ஒரு ஜான் தலையில தான் ஐந்து புலன்களும் ஒரு மனிதன் வாழ வைக்கக்கூடிய ஐந்து புலன்களும் இருக்குது. அதனால இந்த தலை முக்கியம். நிச்சயமா நம்ம உயிரும் இங்கத்தான் இறைவன் வச்சிருப்பார். இப்படி கண்டுபிடிக்கணும். நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய அறிவு ஒன்றும் தேவையில்லை. இப்படி ஒவ்வொரு கேள்வியா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். மேத்ஸு ஒர்க் அவுட் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு இங்கே சாடுனீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படிதானே? ஒவ்வொரு ஸ்டெப்பாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இதே தான் எல்லாமே வாழ்க்கையில். நீங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சிந்திச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ தலை தான் முக்கியம். ஐம்புலங்களும் தலையில தான் இருக்குது, அதனால தலை தான் முக்கியம். நிச்சயமாக நம்ம உயிரும் இந்த தலையில தான் இறைவன் வச்சிருப்பார், படைத்திருப்பார். சரி, இந்த தலையிலையும் உயிர் எங்க இருக்கு?
அடுத்த கேள்வி. இப்படி ஒரு பத்து கேள்விகள் கேட்டால் தான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ அடுத்த கேள்வி, நம்ம தலையில நம்ம உயிரை இறைவன் எங்க வச்சிருப்பார்? பத்திரமான இடம் தலைதான்னு சொல்லியாச்சு, முக்கியமான இடம் தலைதான்னு சொல்லியாச்சு. இந்த தலையில தான் நம்ம உயிரும் இருக்கணும்.
இருக்கு.
இருக்குன்னு தெரியாது நமக்கு, நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்.
இருக்கணும், இருக்கலாம், நிச்சயமா இங்க தான் இருக்கும். எங்க? அடுத்த கேள்வி, எங்க இருக்கும்? கொஞ்சம் சிந்திங்க, மூளைக்கு வேலை கொடுங்க, வந்துடும் ஆன்சர். இதுக்காக தனியாட்டி யாரும் பிறந்து வர வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் உள்ள அவ்வளோ பேருமே இறைவனுடைய படைப்பு, எல்லாருமே இறைவனுடைய பிள்ளைகள், எல்லாருக்கும் அறிவு இருக்கு, பயன்படுத்தணும். அறிவு இல்லாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்கும் மூளை இருக்குது. யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட வெளிப்படுது. விஞ்ஞானிகள்னு யாரை சொல்கிறோம்? கொஞ்சம் நம்மளை விட அதிகமாக சிந்தித்து செயல்பட்டவன் விஞ்ஞானி, அவன் ஏதோ இன்வென்ஷன் கண்டுபிடிக்கிறான். விஞ்ஞானிகள் நல்ல அறிவு பரிபூர்ணமானவங்க, சர்வமும் கண்டுபிடிச்சவங்க, அவங்க விஞ்ஞானிகள், சித்தர்கள், ஞானிகள். நம்ம ஒன்றும் செயல்படாமல் சிந்திக்காமல் இருக்கோம், வருஷக்கணக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கிறோம். இதுல இருந்து விடுபடணும்னு தான் நம்ம ஞானிகள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன வழி? சிந்திக்கிறது மட்டும்தான் வழி. சாக்ரடீஸ் அதுதான் சொன்னார், எதையும் ஏன் எதற்கு என்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம சித்தர்கள் சொல்றாங்க சத்விசாரம்னு. ஏன் இது ஏன் எப்படி இருக்கு, இது ஏன் எப்படி இருக்கு, இது எப்படி வந்தது, இது எப்படி வந்தது, இப்படி நம்மை நாமே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஒன்று ஒன்றா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாத்துக்கும் ஆன்சர் நமக்குள்ளேயே இருக்கு, வெளியில ஒன்றும் இல்லை, யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டியதில்லை. நமக்குள்ளே இறைவன் இருக்கான்ல, நம்முடைய உயிராட்டு இருக்கான்ல, அவன் சொல்லி தருவான்.
ம்.
அப்போ கொஞ்சம் அவன்கிட்ட பேசுங்க, கொஞ்சம் அவனை கான்டாக்ட் பண்ணுங்க, பிடிங்க, கிடைச்சி போவோம்.
ம்.
தலையில உயிர் எங்க இருக்கும்?
ம். தலை உச்சியில் கீழே.
ஏன் அப்படி இருக்கு, ஏன் அங்க இருக்கு?
ம்.
சந் ஒரு விஷயத்தை சொன்னோம்னா சந்தேகம் இல்லாம அது கிளியரா இருக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு கிளியரா இருக்கும், அடுத்த வழி போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம உடம்புல தலையில தான் இருக்கும், ஒரு முடிவுக்கு வந்துட்டோமா, இப்படி தான் இருக்கும், இருக்க முடியும், இனி டவுட் வராதுல்லவா? இனி அடுத்தது தலையிலையும் எங்க இருக்கும், ஏன் எங்க இருக்கும், அதுக்குண்டான காரண காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலேயும் டவுட் வராது.
சரி.
அப்படி தீர்க்கமா தெரிந்து கொள்றது தான் அறிவு. அப்படியா இப்படியா, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, ஏன் இப்படி இருக்கு, இப்படி பல கோணத்துலையும் சிந்திச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடைச்சி போகும்.
அப்படியா, அதுவா, இதுவா, அப்படி பார்க்கணும். கண்ணில் உயிர் இருக்குன்னீங்களா,
ம்.
எப்படி சிந்திக்கணும் தெரியுமா? இப்போ கண்ணில் உயிர் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ கண்ணில் உயிர் இருந்தால் குருடன் இருக்கானே, அவன் வாழ்கிறானே, அப்போ கண்ணில் இல்லை, வேற ஒரு இடத்துல இருக்கு. காதில் உயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. காது காது இல்லாத செவிடன் எவ்வளோ பேர் வாழ்கிறான், அப்போ காதுலையும் உயிர் இல்லை. காதுலையும் காது இல்லாதவனும் செவிடனும் உயிர் வாழலாம், குருடனும் உயிர் வாழலாம், அப்படிதானே?
ம்.
ஊமையை எத்தனை பேர் இருக்கான்?
ம்.
அப்போ வாய் பேசாட்டாலும் வாழ முடியும். அறிவே இல்லாதவன் எவ்வளோ பேர் இருக்கான்? நம்மளை விட்டுருவோம். பைத்தியக்காரங்க எவ்வளோ பேர் இருக்கான்?
ம்.
கோமால எவ்வளோ பேர் இருக்கான்?
ம்.
அவனும் வாழ்கிறான்ல. அவனுக்கு மூளையே வேலை செய்யல, பைத்தியம், என்ன செய்யறவனுக்கு தெரியாது. அப்போ அவனுக்கும் உயிர் இருக்குல்லவா? மூளை இயங்காவிட்டாலும் தாறுமாறா போனாலும் கோமால போனாலும் உயிர் இருக்குல்லவா? கோமாலேயே வருஷ கணக்காக கிடக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அப்போ உயிர் இருக்குன்னு தானே அர்த்தம், அப்படிதானே? அப்போ மூளை இல்லாதவனுட்டுக்கும் உயிர் இருக்கு, மூளையில இல்லை உயிர். குருடனுக்கும் உயிர் இருக்கு, கண்ணில் இல்லை. செவிடனுக்கும் உயிர் இருக்கு, ஊமையனுக்கும் உயிர் இருக்கு. அப்போ இந்த தலையில இந்த புலன்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இருந்தாலும் ஏதாவது ஒண்ணுல இருந்தாலும் உயிர் இருக்காது. ஏதாவது ஒரு புலன்ல உயிர் இருக்காது, அப்படிதானே? ஒரு புலன்ல உயிர் இருக்குன்னு வச்சுடுவோமே, கண்ணில் உயிர் இருக்குன்னு வச்சுடுங்க. அப்போ காது எப்படி வேலை செய்யும், மூக்கு எப்படி வேலை செய்யும், மூளை எப்படி வேலை செய்யும்?
ம்.
ஐந்து புலன்களும் நமக்கு முக்கியம் தானே.
ம்.
ஐந்து புலன்களும் செயல்பட்டாதானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை.
ம். ம்.
ஏதாவது ஒரு புலன் மட்டும் போதுமா உங்களுக்கு?
இல்லை, ஐந்து புலன் தேவை.
ஐந்து புலனும் வேணும்லவா?
ம்.
ஐந்து புலனும் முக்கியம் தானே. ஐந்து புலனும் செயல்படணும்லவா? அப்போ ஐந்து புலனும் செயல்படணுமானா ஏதாவது ஒரு புலன்ல உயிர் இருந்தா மற்ற புலன்கள் செயல்படாது இல்லவா?
ம்.
அப்போ என்ன பண்ணணும்?
ஆ.
ஐந்து புலன்களுக்கும் சக்தி வரணும்,
ஆ.
ஐந்து புலன்களுக்கும் உயிர் ஆற்றல் வரணும். அப்படியானா ஐந்து புலன்களுக்கும் காமனான ஒரு இடத்துல அந்த உயிர் இருந்தால்தான் ஐந்து புலன்களுக்கும் அந்த சக்தி ஈக்குவலா கிடைக்கும்.
ஆ.
அப்போ மூளையில இருக்கக்கூடாது, கண்ணில் இருக்கக்கூடாது, காதில் இருக்கக்கூடாது, மூக்கில் இருக்கக்கூடாது, வாயில இருக்கக்கூடாது.
ஆ.
இந்த அஞ்சு புலன்களுக்கும் காமனான ஒரு பிளேஸ் இருந்தாதான் ஐந்து புலன்களுக்கும் சக்தி கிடைக்கும்.
ம். ம்.
சரிதானா?
ம்.
அப்படி இருந்தாதான் சக்தி கிடைக்கும். எப்படின்னா, இப்போ இந்த ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நைட் இந்த ரூமில் வெளிச்சமாக இருக்கணும். நம்ம எங்கே லைட்டு போடணும்?
சென்டரில் தான்
சென்டரில் போட்டோம்னா எல்லா இடமும் அந்த வெளிச்சம் சீராக கிடைக்கும். ஏதாவது ஒரு கார்னரில் போட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் ஒளி கிடைக்கும், இந்த இடத்துல வெளிச்சம் இருக்காது ஆப்போசிட் சைடில். அடுத்தனே அப்போ சென்டரில் போட்டிருந்தோம்னா எல்லா இடத்துக்கும் அந்த ஒளி பரவலாக கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் நம்ம தலையினுடைய சென்டரில் உயிர் இருந்தால் இருக்குமானால் அந்த உயிர் ஆற்றல் எல்லா புலன்களுக்கும் கிடைக்கும். அப்போ நம்ம உயிர் எங்கே இருக்கும்? நம்ம தலையினுடைய சென்டரில் இருக்கும். இதுதான் லாஜிக்,
ம்.
அப்படிதானே? இப்படி சிந்திக்கணும். இதுதான் அறிவு. அப்படி இருந்தால் செயல்படுமா, இப்படி இருந்தால் செயல்படுமா, எப்படி இருந்தால் அது செயல்படும், இப்படி பார்த்து அப்போ இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி வந்துக்கிட்டு பெரியவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்கங்கிறத கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம முடிவுக்கு வந்தால் மட்டும் போகாது,
நம்ம அனுமானிச்சு.
பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, இது சரிதானா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம உயிர், ஒரு மனிதனுடைய உயிர் எங்கே இருக்குங்கிறத பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்போ பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மெய் வாய் கண் மூக்கு மத்தியில், கூட்டத்தின் மத்தியில் இருக்குதுன்னு திருமந்திரத்தில் சொல்லுது. இன்னொரு சித்தர் என்ன சொல்லாரு? உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பண்ணேன்னு இன்னொரு சித்தர் பாட்டு. வேத புராண இதிகாசங்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. எங்க இருக்குன்னா நம்ம தலையினுடைய உள்ள மத்தியில நம்முடைய உயிர் இருக்குது. இப்ப நம்ம கண்டுபிடிச்சதும் அப்படி இருந்தாதான் செயல்படுங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம். ஆமாம்.
சிந்தித்து பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கு.
ம்.
அப்ப பெரியவங்க சொன்னதும் நம்ம சிந்திச்சதும் கரெக்ட் தானே? பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க? உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரிதடி வாழை பண்ணே. இதுல ரெண்டு மூணு ப்ரூஃப் வந்துட்டு. நம்ம உயிர் எங்க இருக்குன்னா நம்ம தலையினுடைய உள்ள மத்திய பகுதி. அது எந்த இடம்னா உச்சிக்கு கீழ், வாய் திறந்தா உள்ள ஒரு குட்டி நாக்கு இருக்குல்ல அண்ணாக்கு, அதுக்கு ஒரு விரற்கடை மேலே, உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கு.
ஆமாம்.
விளக்குன்னு அங்க ஒளின்னு தானே அர்த்தம்.
ஒளியா.
அப்போ இறைவன் நம்முடைய ஜீவாத்மா ஒளியா இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
பரமாத்மா வந்து பேரொளி, எங்கும் நிறைந்த பேரொளி இறைவன். அந்த இறைவன் தான் நம்மளை படைச்சிருக்கார் ஜீவாத்மாவாக. அப்போ அந்த ஒளியிலிருந்து வந்தது என்னவா இருக்கும்? ஒளியிலிருந்து என்ன வரும்?
ஒளி ஒளி தான்.
ஒளி தான் வரும்.
ஆ.
அப்போ பேரொளியிலிருந்து வந்த பரமாத்மாவிலிருந்து அந்த பேரொளியிலிருந்து வந்தது ஜீவாத்மா, இதுவும் ஒளிதான்.
சரி.
அதுக்கு இந்த சித்தர் பாடல் தான் சாட்சி, ஞானிகளுடைய பாடல் தான் சாட்சி. தேவன் ஒளியா இருக்கிறார், நீங்களும் ஒளியிலே நடந்தால் தேவனை தரிசிக்கலாம். இது பைபிள்.
அல்லாவுக்கு காட்சி கொடுத்தது ஒளியாட்டு இறைவன். இப்படி எல்லாரும் சொன்னது அந்த ஒளி தான். அப்போ அந்த இறைவன் ஒளி தான் நமக்கும் உயிர் கொடுக்கிறார் அப்படின்னா அதுவும் ஒளி தான். அப்போ சித்தர் பாடல் சொல்லதும் நித்தம் எரியுதடி வாழை பண்ணி, அந்த ஒளி விளக்கு நித்தமும் எரிதான். நம்ம உயிர் அழியாது இல்லவா, உடம்பு தானே அழியுது. அப்போ உயிருக்கு அழிவில்லை, ஆன்மாவுக்கு அழிவில்லைங்கிறதும் கரெக்ட் தானே. அப்போ நம்ம தலையினுடைய உள்ள மத்தியில விளக்கு இருக்குதுங்கிறார். விளக்குன்னா ஒளி இருக்குன்னு தானே அர்த்தம். விளக்கு இருக்குன்னா அங்கே ஒளி இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ ஒளி இருக்குது, அதுதான் உயிராக இருக்குது, உள்ள இருக்குது. அது வந்து நித்தமும் எரியுது, அது அழிவே செய்யாதது. இப்படி இறைவன் நம்ம உயிரை படைத்திருக்கிறார். நம்ம தலையினுடைய உள்ள மத்தியில ஒளியாக நம்ம உயிர் இருக்குது. ஒளிதான்.